கை இப்படி வைக்கிறது, இப்படி வைக்கிறது, இப்படி வைக்கிறது. ஒரு
ஒன்று எடுத்தா போதும். இங்க பாரு.
ஒவ்வொரு பேட்சில் எந்தெந்த ரூம் போடுறானுங்கன்னு தான் நம்ம எது எது நல்லது நல்ல ரூமெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதுலேயும் சின்ன குறைகள் இருக்குது.
நதி தேவ நகரி, அதாவது வந்து எடுத்துட்டு இருக்கேடா, காற்றை விட வேகமாக போகக்கூடிய ஒரு நதி சரயு நதி. அந்த அளவுக்கு ஒரு புனிதமான நதி. ராமர் தன்னுடைய அவதாரத்தை முடித்துக் கொண்டு அந்த சரயு நதியில தான் இங்கே இறங்கி வைகுண்டம் போனார். அதனால நம்ம அந்த இடத்துக்கு போய் அந்த நதியை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து கைகால் முகத்தை கழுவிட்டு தீர்த்தம் மட்டும் போட்டுக்குங்க. தீர்த்தம் போட்டுட்டு நம்ம திரும்ப இங்கே வந்துடுறோம். அப்போ இதுதான் இந்த ப்ரோக்ராம். இதில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி எங்களுக்கு நல்ல விதமாக கோஆப்ரேட் பண்ணி எங்கள் கூட ஒத்துழைச்சு எல்லாம் குரூப்பாக போய் குரூப்பாக வந்து இங்கே சேர்றதுக்கு மணி 2 ஆயிரும். அந்த 2 மணிக்கு மேலே இங்கே சாப்பிட்டு போட்டு நேற்று மாதிரி நம்ம ஒரு 3-4 மணிக்கு, ஒரு 3:30-4 மணிக்கு கிளம்பி நேராக நம்ம காசி போகிறோம். காசியில் போய் ஃபஸ்ட்டு நாள் நம்ம அங்கே ரூம் 10-11 மணிக்குள்ள நம்ம ரீச் ஆகிட்டோம். 11 மணிக்கு மேலே தான் காசியில் உள்ள விடுவோம். பஸ் அலோடு கிடையாது. காசியில் வந்து 15 கிலோமீட்டர் சிட்டி அவுட்டர்லேயே எல்லா பஸ்ஸு எந்த பஸ்ஸாக இருந்தாலும் எதுவுமே கிடையாது. ஆட்டோ ஒன்லி ஆட்டோ மட்டும் தான் போகுது. அப்போ 11 மணிக்கு மேலே தான் நம்ம உள்ளே போக முடியும். அதனால் நீங்கள் இங்கே 2 மணிக்கு வந்து சாப்பிட்டு இங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 மணி வாக்கில் இங்கே கிளம்பி நம்ம காசிக்கு ஒரு 11 மணிக்கு மேலே உள்ளே போகிற மாதிரி பிளான் பண்ணி உள்ளே போயிட்டு இதே மாதிரி ரூமெல்லாம் அங்கே போட்டு செலுத்தி செலக்ட் பண்ணி
சார்.
அந்த திருவாச்சியில தசாவதாரம், 10 தசாவதாரங்களுடைய நிகழ்ச்சிகள் அந்த திருவாசகத்துல வடிவமைச்சிருப்பாங்க, செதுக்கியிருப்பாங்க. நல்லா உத்து பார்த்து தரிசனம் பண்ணணும் நீங்க. ரெண்டாவது வந்து அந்த 161 அடி விமானம், அந்த கோயிலினுடைய விமானம் வந்து 161 அடி கீழே வந்து கர்ப்ப கிரகத்துல பீடமா போட்டு பீடத்துக்குள்ள அந்த சாமியை வடிவமைச்சிருப்பாங்க. அவ்வளவு ஒரு நேர்த்தியான அழகு. நீங்க இந்த ராம சிலையை பார்த்து ராம ராமான்னு சொன்னாலே உங்க பூர்வ ஜென்ம புண்ணியம் அத்தனை உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அடுத்த பிறவியே கிடையாது. இந்த இடத்துல வந்து அந்த தரிசனத்துல நின்று ராமநாமம் சொன்னவங்களுக்கு அந்த மனித அடுத்த ஜென்மங்கிறது ஒண்ணு கிடையாது. இது வந்து இந்த தீர்த்த சமையலறைங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த காலகட்டங்கள்ல அவங்க சமைச்ச இடம் அது. இப்போ ஒரு மாதிரியாக தான் இருக்கும், ஆனால் அது பார்க்க வேண்டிய இடம். அந்த தீர்த்த சமையலறையில போயிட்டு அதை நீங்கள் உள்ள வந்து ஒரு சாமி இருப்பார், அவர் அந்த அந்த இடத்த பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதை நீங்கள் கேட்டுட்டு அங்கே வந்து அண்ணன் கூட ஒரு ஆள் போக போய்க்கலாம். இது வந்து முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, நடக்கிறவங்க நடந்து வந்துக்குங்க. யாருக்கு தேவையோ இங்கேயே ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. எங்க நாங்கள் வந்து சொன்னீங்கன்னா அந்த வீல் சேர் உங்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணி உள்ள அனுப்பிடுவோம். அவ்வளோதான். வந்து என்னென்ன நீங்கள் கொண்டு போகணும், என்னென்ன கொண்டு போகக்கூடாதுங்கிறத பற்றி எல்லாம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன பேக் பாருங்க, இதை விட சின்ன சைஸ் பேக் மட்டும் பணம் மட்டும்தான் உள்ள அலௌடு. மருந்து மாத்திரை கூட அலௌடு கிடையாது, செல் அலௌடு கிடையாது, எதுவுமே கிடையாது. பேக்கு இந்த பணம் போட்டிருக்கிற துணிமணி அது மட்டும்தான் உங்களை உள்ள விடுவாங்க. 3 இடத்துல செக்கிங் பாயிண்ட் இருக்கு. இந்த 3 இடத்துலையும் நீங்கள் தப்பிச்செல்லாம் போக முடியாது. எல்லாமே செக் பண்ணி நீங்கள் தூக்கி போட்டுட்டாங்கன்னா திருப்பி போய் எடுக்க முடியாது. நீங்கள் ஏதாவது கொண்டு போய் ஏதாவது எடுத்து ஒரு அந்த பெட்டு பாக்ஸ் வச்சிருப்பாங்க, அதில் போட்டாங்கன்னா திருப்பி அந்த ரூட்டுக்கு நம்ம போக முடியாது. நாம இன்னும் ஒரு பக்கம், வெளியே வர்றது ஒரு பக்கம், இந்த மாதிரி இருக்கிறதுனால யார் யார் செல்போனு எடுத்துக்கங்க. எடுத்துட்டு எங்ககிட்ட கொடுத்துருங்க. நாங்கள் வேறு அந்த பேக்கில் போட்டு வச்சிருவோம். ஏன்னா லாக்கருக்கு போச்சுன்னா 1 மணி நேரம் ஆகும்.
இல்லை,
என்ட்ரி பண்ணி செல்போன் உள்ளே வச்சு திருப்பி எடுக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும்.
உள்ளே போகணும். இது
அதே மாதிரி உள்ளே போகிறப்போ நீங்கள் எல்லாத்தோட செல்ஃபோனும் எங்ககிட்ட கொடுத்துருங்க. நாங்கள் அந்த பையில போட்டு நாங்கள் ஒரு ஆள் வெளியே உட்காந்து உள்ளே வர மாட்டோம். அப்புறம் ரெண்டாவது வந்து செப்பல் போட்டுக்குங்க. அங்கே போய் செப்பல் ஸ்டாண்ட் இருக்கு. செப்பல் ஸ்டாண்டில் லைனாக நிறைய செப்பல் ஸ்டாண்ட் இருக்கும். எந்த செப்பல் ஸ்டாண்டில் விடுறீங்களோ எல்லாரும் ஒரே பக்கம் விட்டு ஒரே பக்கமாக டோக்கன் அவர் தனித்தனியாக வாங்கிட்டு எடுத்துங்க. அங்கே ஒரு ஸ்டாண்டில் ஒருத்தர், இங்கே ஒரு ஸ்டாண்டில் ஒருத்தர் விட்டுட்டு திரும்பி வரும்போது கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஓகேங்களா? வேன் விட்டுல காலில் போய்க்கலாம். அதில் ஆட்டோவில் விட்டீங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆட்டோ வந்து இடையில வாடகை அடிச்சா போயிடுவானுங்க. அதுக்கெல்லாம் அவனுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஆச்சுங்களா? இல்லை வேண்டாம்னா இங்கேயே விட்டுட்டு வாங்க. அது அவங்கவுங்களோட இது. ஆச்சுங்களா? அப்புறம் நமக்கு இங்கிருந்து ஆட்டோ, இங்கிருந்து கவனமாக கேளுங்க, ஒருத்தர் சொல்கிற மைக்கில். இங்கிருந்து ஆட்டோ, இந்த ஆட்டோக்கு பேர் அண்ணனை பேக்கிங் பேச சொல்லிக்கிறார், அவருக்கு தெரியும். அவர் பேசி பாச தெரியுங்கனால அவரே பேசி 4 ஆட்டோ வர சொல்லிட்டு ஒரு ஆட்டோக்கு 6 பேர் ஏறிட்டு அவர் என்ன சார்ஜ் பேக் பண்ணுறாரோ கொண்டு போய் எல்லா பக்கம் நேற்று எப்படி போனோமோ 7 இடத்துல போனோமோ எங்கள் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கிற எல்லாருமே உங்களை காமிச்சிடுவோம். அதே மாதிரி சுற்றி காமிச்சிட்டு இங்கே ஒரு 1 மணி 2 மணி கூட ஆகலாம். நீங்கள் இடையில ஏதாவது
ஐயா.
ஸ்மைல் করবা না, দেখি তাকাও। কই?
अन्नदानं, सेवा, निर्माण सेवा, श्री राम बाइक साइड सलून बाइक साइड सलून 6 दिसंबर 92 को 5 लक्ष राम भक्तों के सामने संकल्प लेकर का अरेंजमेंट स्वामी जी। 90 सेवा का है 5 लाख, उनका भोजनम का अरेंजमेंट ये स्वामी जी ने करा। 5 लाख।